ஜோசப் விஜயா அவர் இப்போ நம்ம வந்ததுலேருந்து இந்த நோட்டீஸ் போட்டுக்கிறோம்ல, அவர்களே இவர்களேன்னு எல்லாரும் படித்தோமா, இது படிக்கக்கூடாதுன்றார். அறிவுள்ள வேணா சொல்லுவானா? ஏன்னா ஒரு காலத்தில் இந்த மேடை போட முடியும் நம்மளால், இதில் நம்மளை ஏற விட மாட்டான். மேடை போடுறதுக்கு மட்டும்தான் நம்ம ரைட்ஸு, மேடையில் ஏற முடியாது. கோயில் கட்டுறது தான் நம்ம வேலை, கட்டி முடித்தா நம்ம உள்ளே போக முடியாது தெரியுமா? நான் அனுபவிச்சிருக்கேன். எங்கள் தாத்தா கையை பிடிச்சிட்டு எங்கள் தாத்தா பிறந்த ஊருக்கு போவேன். ரோட்லேருந்து அது என்னது அப்போ அசோகா பாக்கு வெத்தலைன்னா அவ்வளோ ஃபேமஸ், இவ்வளோண்டு பாக்கு இருக்கும். அதை போட்டுன்னு செவ செவன் வாயை வச்சுன்னு எங்கள் தாத்தன் துண்டை போட்டுன்னு செருப்பை போட்டு நடப்பான். அந்த தெரு வந்தவொடனே பார்த்தா துண்டை டக்கில் வச்சுப்பான், செருப்பை எடுத்து கையில் வச்சுப்பான். ஓ என்ன என் வேலை இதுன்னு. நான் சும்மா வாடா அண்ணன்ட போய் போட்டுக்கலாம். கண்ணா இருக்க பார்த்த நான் இருக்கேன் சாட்சியா. இந்த அவமானத்தை உடைத்தெறிந்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகமா இல்லையா? அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, எட்டு முழம் வேஷ்டி இடுப்பில், நாலு முழம் வேஷ்டியை தோலில் போட சொன்னார் அறிஞர் அண்ணா இல்லையா? தரையில் நம்மால் தோலில் துண்டு போட்டான்னா தரையில் தே என்ன வேண்டாம் நீ துண்டு போடக்கூடாதுன்னு போட்டம் படுறான் நாலு முழம் வேஷ்டின்னு போட வச்ச கட்சி திமுக. இது நேற்று பேஞ்ச மழையில் நீங்கள் முளைச்சிட்டு சொல்லுது. அது என்ன அவர்களே இவர்களே சொல்லக்கூடாதான். அப்புறம் என்ன இன்னொன்று சொன்னார், அங்கங்கே போய் நின்று போட்டோ எடுக்கக்கூடாதான், அது சீன் காட்டுறதான். சரி, பொன்முத்துராமலிங்க தேவர் ஐயா இருந்தார்ல, அவரோட பிறந்த நாள் வந்து இல்லை, நீ போட்டோ எடுக்காத என்ன மயிர் எடுத்து பத்திரிக்கை கொடுத்த, நாங்களாவது போய் நின்று எடுத்துக்கிறோம். அடி முட்டாளே, நீ வீட்டுக்குள்ளேயே எடுத்துன்னு அனுப்பிச்சிக்கிற. சரி, அவன் வீட்டுக்கு போனவங்க யாருன்னா உங்கள் ஃப்ரெண்டு இருக்காங்களா? அந்த ப அது என்ன ஊர், பனையூரா அவன் கூட இருக்கிறது? அங்கே போனவங்க ஃப்ரெண்டு யாருன்னா இருந்தால் மொத்தத்தில் கூப்பிட்டு கேட்டிங்கன்னா வெக்கப்படுவான், சொல்ல மாட்டான். போனவனை மட்டும் தனியாக கூப்பிட்டு போனால் என்னென்ன பண்ணாங்கன்னு மட்டும் கேளேன். போனேன்னு வச்சுக்க, இப்போ நீட்டு தேர்வுக்கு போனால் பொம்பளை பசங்களை என்னம்மா பண்ணுறாங்க? ஆ கொடுத்துடணும்ல. அதே மாதிரி தான் விஜய் வீட்டுக்கு போனாலும் எல்லாத்தையும் அவுத்து கொடுத்துடணும். நான் துணியை சொல்ல, வாட்சி ஸ்மார்ட் வாட்சி கட்டின்னு போகக்கூடாது. இந்த கல் வச்ச பேனா வைப்பேன் தெரியுமா, அது போட்டுன்னு போகக்கூடாது. செல்போன் சத்தியமாக உள்ளே எடுத்துன்னு போகக்கூடாது. அப்படி என்னடா நீ பெரிய மயிறு இந்த ஊரில், நீ பாட்டுக்கு உள்ளே இருந்துக்கின்னு செல்ஃபோனை வைக்கணும், ஸ்மார்ட் வாட்ச் வைக்கணும், அவ்வளோ பெரிய மயிரா நீ? ஏங்க இதெல்லாம் செல்லாத நோட்டு, அதை பற்றி பேசி நம்ம டைம் வேஸ்ட் வேணாம். வேறு கட்சி.
உங்க ஒப்பனை இந்த நாட்டில் நடமாட்டப்பட்ட கட்சி திமுகடா. திமுக இல்லைன்னா உங்க ஒப்பனை இல்லை. பேசு, வாங்கின காசுக்கு பேசு. காசு கொடுக்குறான் பிஜேபி. நீ நடிச்சு வாங்கின காசை விட பிஜேபி உனக்கு கொடுத்த காசு ஜாஸ்தி. அவன் எவ்வளோ முயற்சி பண்ணான், எங்கள் மசுரை கூட பிடுங்க முடியல. சீமானை கொண்டாந்தான், அவனால ஒன்றும் பண்ண முடியல. இப்போ உன்னை கொண்டாந்துருக்கான். நான் சொல்ல வர்றது அது விஜயோ சீமானோ அது இல்லை. அவனை நம்பி பின்னால் போகின்ற என் தம்பிகளை எச்சரிக்கிறேன். ஒரு காலத்தில் சீமானை நம்பி போனவன் எல்லாம் இன்று பிச்சை எடுக்கிறான்.
அவன் சேர்த்து வச்ச சொத்தை விற்றிருக்கிறான். கார் வைத்தவன் ரோடில் நிற்கிறான். ஆனால் சீமான் ஃபாரின் கார்ல போறான் இல்லையா? அந்த நிலைமை விஜய் ரசிகர்களுக்கும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்று எச்சரிக்கிறேன். அவன் பணத்தை வாங்கி கொண்டு நடிக்கிறான்.
ஒரு வெள்ளை லுங்கி, ஒரு வெள்ளை அரக்கை சொக்கா வீட்டிலேருந்தே கொண்டு வந்துட்டான் தம்பி. தொப்பி போட்டு என்ன பண்ணார்? அதுக்கு பேர் என்ன? பாய் இருக்காங்களா யாருன்னா இங்கே இருக்கியா? நோன்பு இருப்பாங்களே, ஆறு மணிக்கு சாப்பிட்டு இருப்பாங்களே. நோன்பு திறக்கிறது. நீ நோன்பு திறக்க வந்ததில் எனக்கு ஆட்சேபணம் இல்லை, நீ கட்சி ஆரம்பித்ததில் எனக்கு ஆட்சேபணம் இல்லை. நான் கேட்குறேன், இதே இங்கே இந்த இடத்துல நின்று போஜராஜ நகர்லேருந்து கேட்குறேன், இந்த பாரத் தேட்டர் ரவுண்டானாவில் குடியுரிமை திருத்தச் சட்டத்தை மோடி சர்க்கார் கொண்டு வந்த போது என் முஸ்லீம் சகோதர சகோதரிகளே, நீங்கள் எல்லாம் வீதிக்கு வந்து போராடினீர்களே, உங்களை எல்லாம் காவல்துறை அடித்து துரத்தியதே, உங்கள் கண்ணீரை துடைக்க எவன் வந்தான் சொல்லு? அன்னைக்கு நீங்க அழுத போது, போலீஸ் அடித்த போது, இப்போது வருகின்றவன் நோம்பு கஞ்சி திறக்க வரப்போன் எவளோடு கட்டி புரண்டு கொண்டிருந்தான், எவள் கூட பாட்டு பாடி கொண்டிருந்தான், அதற்கு எவ்வளவு பணம் வாங்கினான் சொல்லுவீங்களா? அவன் நோன்பு திறக்க வரானா, அதுக்கு ஒரு நாலு பாய் வேற நிற்கிறான். கேட்டேன், நான் கேட்டேன், ஏன் பாய் இது நியாயமானு கேட்டேன். அவன் சொல்கிறான், எல்லா இடத்துலையும் நாங்கள் நாலு நாலு பேர் இருப்போம், யார் நல்லது, இதுக்கு எச்ச சோறு துண்ணலாண்டான்னு. முதலமைச்சரை கூப்பிட்டு.